அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இன்று எந்தெந்த நாடகமன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு செல்வதென்று பார்க்கலாம். இன்று புனிதா நாடகமன்றம் நடைபெறும் கிராமம் வெடால். வெடால் என்ற கிராமத்தில் புனிதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். வை தேசூர், சேத்பட்டிலிருந்து தேசூர் போனீங்கன்னா வெடால் என்ற கிராமத்தில் புனிதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம், மனோ நாடகமன்றம் பழையபாளையம் மோட்டூர் வை பானாவரம். காவேரிப்பாக்கத்துலேருந்து பானாவரம் வையா போனீங்கன்னா பழையபாளையம் மோட்டூரில் மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம், தாமரை நாடகமன்றம் அம்மனந்தாங்கல் வை வாலாஜா, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த அம்மனந்தாங்கல் கிராமத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம், இளஞ்சிட்டு நாடகமன்றம் கோவிந்தாங்கல், பானாவரம் பக்கத்தில் கோவிந்தாங்கல் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடகமன்றம், ரூபிணி நாடகமன்றம் சூர்பந்தாங்கல். சூர்பந்தாங்கல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேத்பட்டிலிருந்து தேசூர் வழியாக போனீங்கன்னா சூர்பந்தாங்கல், சூர்பந்தாங்கல் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் இன்று நாடகம் நடைபெறும் ஊர் காட்டுக்கரணை. வந்தவாசிலேருந்து நம்ம சோத்து பக்கம் போகிற வழியில் ராமாபுரத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நமது காட்டுக்கரணை என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம், சரவணா அதாவது அரக்கோணம் சாலை சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் புன்னப்பாடி வை திமிரி, அதாவது ஆற்காட்டில் வந்தீங்கன்னா திமிரி, ஆரணிலேருந்து போனாலும் திமிரி எடுத்து நீங்கள் புன்னப்பாடி போனீங்கன்னா சரவணா வெற்றிவேல் நாடகமன்றத்தினால் நாடகத்தை பார்க்கலாம். நமது சீனிவாசா நாடகமன்றம், நமது சீனிவாசா நாடகமன்றம் நம்மண்டி, நம்மண்டி என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். வை ஐயங்காரம் கூட்டுரோடு, ஐயங்காரகுளம் கூட்டுரோட்டில் பக்கத்தில் நம்மண்டி என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடகமன்றம், ராஜா நாடகமன்றம் வட நெற்கோணம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்திலிருந்து மரக்கோணம் ரூட்டில் வட நெற்கோணம் என்ற கிராமத்தில் ராஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மகா ஜனபாக்கம் சரவணா நாடகமன்றம் செப்டாங்குளம் புதூர். செப்டாங்குளம் புதூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சிமூடு கூட்டோடு அடுத்த செப்டாங்குளம் புதூர் என்ற கிராமத்தில் சரவணா நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடகமன்றம், ரோஜா நாடகம் நடைபெறும் கிராமம் செவிலிமேடு, காஞ்சிபுரம் முன்னாடி செவிலிமேடு, ஆரணி செய்யாறு மாங்கால் கூட்டோடு செவிலிமேடு, அதுக்கு அடுத்தது தான் காஞ்சிபுரம். அப்படி காஞ்சிபுரத்தை வந்தீங்கன்னா செவிலிமேடு வந்தவாசி ரூட்டில் செவிலிமேடு என்ற கிராமத்தில் ரோஜா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடகமன்றம், நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடகமன்றம் மஞ்சப்பாடி வை சேந்தமங்கலம் நெமிலி, நெமிலி அடுத்த சேந்தமங்கலம் கேட்டு பக்கத்தில் மஞ்சப்பாடி என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம் ஆரணி ஆனந்தி நாடகமன்றம் திருப்பதி குன்றம் வை காஞ்சிபுரம் மாங்கல் கூட்டோடு அடுத்த திருப்பத்தி குன்றம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சத்திப்பிரியா நாடக மன்றம், நமது சத்திப்பிரியா நாடக மன்றம் பானாவரம் அடுத்த தாலிக்கால் என்ற கிராமத்தில் சத்திப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் சாலை சங்கீதா நாடக மன்றம் மேல் களத்தூர் வை மின்னல், அதாவது பானாவரம் பக்கத்தில் மின்னல் என்ற இடத்துல பக்கத்தில் மேல் களத்தூர் கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சித்ரா நாடக மன்றம் தெள்ளார் காலனி, வந்தவாசிலிருந்து திண்டிவனம் ரூட்டில் தெள்ளார் காலனி என்ற கிராமத்தில் சித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பாஞ்சாலி அம்மன் கட்டைக்கூத்து, பாஞ்சாலி அம்மன் கட்டைக்கூத்து இன்று கலவை அடுத்த வெள்ளம்பி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். வெள்ளம்பி கிராமத்தில் பாஞ்சாலி அம்மன் கட்டக்குத்து நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. ஆகையால் மக்களாகிய நீங்கள் இந்த நாடகம் எந்தெந்த நாடக மன்றத்தை பார்க்கிறீர்களோ அந்தந்த கிராமத்துக்கு பொறுமையாக அமைதியாக இருந்து பார்த்து நாடகத்தை கண்டுகொள்ளுங்க. நாடகக்கலைக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்று எதனா நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள். அப்போ தான் தினந்தோறும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக வந்து சேரும். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. என்றும் ஆரணி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம், வணக்கம்.